இன்னைக்கு வாழ்க்கையில் யார் அதிகமாக உருட்டுறாங்கன்னு பார்க்கலாமா? ஜனவரியில் பிறந்தவங்க அவங்க நினைக்கிறப்பெல்லாம் உருட்டுவாங்க. பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க ரொம்ப ஸ்பெஷல், அறவே உருட்ட மாட்டாங்க. இந்த மார்ச் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு உருட்டலைன்னா தூக்கமே வராது. ஏப்ரல் மாதம் சொல்லவே வேண்டாம், உருட்டுவாங்க, ஆனால் உண்மை மாதிரியே உருட்டுவாங்க. மே மாதம் பிறந்தவங்க ஐயோ பாவம், அவங்களுக்கு உருட்டவே தெரியாது, அப்பாவி. ஜூனில் பிறந்தவங்களுக்கு உருட்டுறது மட்டும்தான் அவங்க மொத்த வாழ்க்கையாகவே இருக்கும். ஜூலை மாதத்தில் பிறந்தவங்க ஒரு சில நேரம் மட்டும்தான் உருட்டுவாங்க. ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்க அவங்களோட தேவைக்கு மட்டும்தான் உருட்டுவாங்க. செப்டம்பரில் பிறந்தவங்க எப்போவாச்சும் ஒரு தடவை மட்டும்தான் உருட்டுவாங்க. அக்டோபரில் பிறந்தவங்க சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி உருட்டுவாங்க. இந்த நவம்பர் மாதம் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் பேசுகிறது அம்புட்டுமே உருட்டு தான். கடைசியாக இந்த டிசம்பரில் பிறந்தவங்க லைட்டாக அப்பப்போ உருட்டுவாங்க. அம்புட்டு தாங்க வாழ்க்கை. இங்கே நல்லா உருட்ட தெரிஞ்சால் வாழ்க்கையில் செட்டில் ஆயிடலாம். உங்களுக்கு உருட்ட தெரியுமான்னு கமெண்டில் சொல்லிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.